டேய், என்னடா ஏதோ யோசனையில இருக்க?
என்னம்மா? எம்மா, உனக்கு தெரியாதா? நான் பெரிய ஆளாக போறேம்மா.
என்னடா சொல்ற? மறுபடியும் படிச்சு எக்ஸாம் எல்லாம் எழுதி பாஸ் ஆவாங்களே?
ஆச்சி, அதான் ஏற்கனவே வரலன்ட்டு பாதியில வந்துட்டே இல்ல, மறுபடியும் எக்ஸாம் ஒன்று எக்ஸாம் அதை பத்தி கேட்டுட்டு இருக்க.
அப்புறம் எப்படிடா பெரிய ஆள் ஆகுறது?
ஏம்மா, நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நல்லா ட்ரெண்டிங்கான சாங்கா போட்டு நல்லா காசு பார்க்க போறேம்மா அதுல.
ஏ, அதுல எல்லாம் என்னடா வரப்போகுது? முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க.
ஏம்மா, நீ வேற, இப்ப ஏதாச்சும் ஒரு சாங் ட்ரெண்டிங்ல வந்து அதை எடுத்து போட்டுக்கிட்டு பூரா காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கம்மா, தெரியாதா உனக்கு?
ஏ, எனக்கு தெரியாம தான் கேட்டுட்டு இருக்கேன்.
என்னம்மா நீ?
சரி, எப்படி நம்ம ட்ரெண்டிங்கா பாட்டு கண்டுபிடிச்சு எப்படி நம்ம சம்பாதிக்கிறது? சரி, அப்படியே அந்த பாட்டெல்லாம் கண்டுபிடிச்சாலும் எப்படிடா டான்ஸ் ஆடுவ? அது உனக்கு தெரியாதே.
அம்மா, அவன் இப்ப டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு சீக்ரெட் இருக்கு.
எப்படி?
ஒருத்தன் ஆடுறானா வச்சுக்கோமே, அவங்க எப்படி ஆடுறாங்க தெரியுமா?
சரி.
இப்படிதான். இப்ப என்ன ஒரு பாட்டு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
சரி.
என்ன தெரியுமா? காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல, காத்து நடுவுல, அந்த மாதிரிதான் ஆடுறாங்க.
ஐயோ, எப்பா, என்னடா சொல்ற?
ஆமா, இதான் இப்ப ட்ரெண்டிங்.
ஏ, எனக்கே சிரிப்பு வருதா? அதை கேக்குறவனுக்கு எவ்வளவு சிரிப்பு வரும்.
பாத்தியா?
சரி, எனக்கு ஒரு தடவை சொல்லி கொடுத்துறியா? எங்க?
காத்து மேல, காத்து கீழே, காத்து நடுவுல. பாத்தியா? நல்லா இருக்கா?
டேய், நானும் வாரேன்டா, எனக்கும் கொஞ்சம் கமிஷன் மட்டும் குடுறா.
சொல்லியா, ஈஸியா இருக்கா?
ஆமாடா.
அதான் சொல்றேன்.
ஏய், இந்த மாதிரினா ஒரு நாளைக்கு 10 பாட்டு கூட போடலாம்டா.
சரி, அதான் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் காசு ரொம்ப செலவாகும்.
எவ்வளவு செலவாக போகுது?
அதான் மாசம் 10,000 ரூபா ஆகும்.
10,000 ரூபாய் போட்டா 1,00,000 ரூபாய் சம்பளம் எடுக்கலாம்ல.
கண்டிப்பா எடுத்து வந்துடலாம்.
அப்புறம் என்னடா, இந்த தொழிலே பாத்துருவா. தேவையில்லாம போய் மம்புட்டி தூக்கிட்டு போய் டங்கு டங்கு டங்குன்னு வெட்டுறதுக்கு இது நம்ம உழைப்பு தானே. நம்மளோட காத்து மேல ஃபேனை போட்டு நம்மளோட தூங்க விடுது.
எப்படியோ நீ 10,000 ஆட்டையை போட்டாச்சு. இதே மாதிரி சொல்லி நாளைக்கு 10,000 ஆட்டையை போட்டுற வேண்டியதுதான்.